வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ எப்போ வந்து நேப்பட்டிசம், ஃபேவரிசம், குரூப்பிசம் இவங்க மத்தியில ஒரு செல்ஃப் மேட், ஒரு தன்முயற்சியாளர் முன்னுக்கு வர்றாங்க, இவங்களை விட ஒரு பெர்ஃபார்மன்ஸோ இல்லை ஒரு விடயமோ நல்லா பண்றாங்க அப்படின்னா வயிறெல்லாம் எரியத்தான் செய்யும், அவங்களுடைய கதறல் சத்தம் கேட்கத்தான் செய்யும். யாருடைய இந்த நேப்பட்டிசம், ஃபேவரிசம், குரூப்பிசம் இதன் மூலம் அவங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்ப நபர்களோட, சரிங்களா? அப்படிதான் தமிழ் செல்வி அப்படின்ற ஒரு பொண்ணு ஜோடி ஆயு ரெடியில வேற லெவல்ல சம்பவம் பண்ணியிருந்தாங்க முதலாவது நாள் முதலாவது எபிசோட்லயே. அப்ப அதுக்குள்ள வந்து இந்த நேப்பட்டிசம், ஃபேவரிசம், குரூப்பிசம், செலிபிரிட்டிசம் இப்படின்னு போற நபர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரவீனா அப்படின்ற நபர் வந்து அங்க பிக் ஆல்ரெடி அவங்க விஜய் டிவில ஃபேமஸ். ஸோ ஒரு ஃபேமஸான ஒரு நபர் வரைக்குள்ள அது எந்த ஷோவா இருக்கட்டும், அந்த ஷோல அவங்க தான் முன்னுக்கு நிற்கணும் அப்படின்னு வந்து ஒரு இது ஒண்ணு, அது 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 அந்த காலத்துல இருந்து இது ஒன்று இருக்கு, சரிங்களா? ஸோ அப்ப அதுக்காக நிறைய விடயங்கள் பண்ணுவார்கள். அதே மாதிரி தான் இந்த ஷோல ரவீனா அப்படின்றவங்க உயரத்துல இருக்கணும் என்பதற்காக வேறு நபர்கள் நல்லா ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணா கூட அதை வந்து பொறுத்துக்காம சில பேர் வந்து கதறி கொண்டிருக்காங்க. இப்ப நீங்க விஜய் டிவி யூடியூப் சேனல்ல தமிழ் செல்வி அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல பெஸ்டா இருக்கு, சரிங்களா? அந்த கலை, அந்த ஆர்ட், அதாவது கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம் அப்படின்ற மாதிரி அந்த கமெண்ட் செக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா கதறி கொண்டிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா ரவீனாவோட ரசிகர்கள். அந்த கதறல் ஏன் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். அதே நேரத்தில் தமிழ் செல்வி அவர்களோட பற்றிய தேடுதல், நான் நான் வந்து மூணு வருஷமா பிக் பாஸ் ரிவ்யூ பண்றேன். ஒவ்வொரு முறையுமே நம்ம சப்போர்ட் பண்ண நபர்கள் வின் பண்ணியிருக்காங்க. நம்ம தெலுங்கு சீசன் ஃபோர் அபிஜித் அவர்களா இருக்கட்டும், ராஜு ஜெயமோகன் அவர்கள் சீசன் ஃபைவா இருக்கட்டும், அப்புறம் அமீர் பாவனி பிபி ஜோடிகள் அமீர் பாவனி சுஜா சிவகுமார் அவங்களா இருக்கட்டும், அப்புறம் கதாநாயகி இரட்டை சகோதரிகளா இருக்கட்டும், Azeem Bigg Boss season six Azeem and Janani அவர்களா இருக்கட்டும், அப்புறம் இப்போ பிரதீப் அண்ணா and Vijay Archana ma'am Bigg Boss seven Tamil அவங்க ரசிகர்களா இருக்கட்டும், எல்லாரோடையுமே நமக்கு வந்து ஸ்டில் வாட்ஸ்அப்லையும் சரி, யூடியூப்லையும் சரி, சோசியல் மீடியாலையும் சரி, நேர்லையுமே சரி அந்த உறவு தொடர்ந்து ஒன்று இருக்கு, சரிங்களா? ஸோ அப்போ பல பேர் நம்ம கிட்ட மெசேஜ் பண்ணது யார் இந்த தமிழ் செல்வி அப்படின்னு. இன் நான் வந்து இன்னைக்கு காலையில் வீடியோ போட முதலே பல பேர் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது பேருக்கு வாட்ஸ்அப்பில் சர்ச்சஸே இருக்கு. நூற்றி எழுபதுக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து ப்ரோ இந்த தமிழ் செல்வி யாரு அப்படின்னு அவங்களோட ப்ரொமோ பார்த்துட்டே பல பேர் கேட்டாங்க, சரிங்களா? சி அது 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 வந்து தானா அமையணும், எந்த ப்ரொமோஷனுமே இல்லை. ஈவன் அவங்க இதற்கு முதல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணவே இல்லை. ஆனா அவங்களுடைய இன்ட்ரோ, அவங்களுடைய ப்ரோமோ அதை பார்த்துட்டு கேட்குறாங்க பாருங்க. அது வந்து எல்லாருக்குமே அமையாது கண்ணா, சில பேருக்கு தான் அமையும். ஆயிரம் ஸ்டார் இருந்தாலும் ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அப்படின்ற மாதிரி இந்த பிக் பாஸ் சீசன் செவன்ல ஆரம்பத்தில் வந்து பதினெட்டு பேர் போனாலும் அங்க எல்லா மக்களோட கண்ணுக்கும் தெரிந்த ஒரே ஒரு நபர் பிரதீப் அவர்கள், சரிங்களா? அஞ்சு பேர் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தாலும் அங்க ஜொலித்த ஒரே ஒரு நபர் அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ அதே மாதிரி தான் வந்து இந்த பன்னெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் இந்த இன்று ஜோடி ஆயு ரெடியில இருந்தாலும் அந்த ரவீனா அப்படின்னு ஆல்ரெடி மூணு மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்க ஒரு ஆள் இருந்தாலும் பல மக்களால பேசப்பட்ட ஒரு நபரோட பர்ஃபார்மன்ஸ், பல நபர்களால தேடப்பட்ட ஒரு நபர் அப்படின்னா தமிழ் செல்வி. ஸோ அதனால சில வயிறுகள் எரியுது, அதை பற்றி நம்ம கொஞ்சம் பேசிடலாம், சரிங்களா? அப்புறம் அடுத்தது நம்ம பிரதீப் அண்ணா அவர்கள் இன்று சில ஆர்டிக்கல் வந்து பார்த்தேன். நம்ம டிலானிசஸ் கூட அன்னைக்கு ஒரு விடயம் சொல்லியிருந்தாங்க. அதை அது என்ன அப்படி என்பதை நம்ம பார்க்கலாம். நியாயம் வந்து நேர்மையா நேர்மையா இருக்கணும், இங்க இடிக்குது ஏன் அப்படின்னு வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. மக்களே, இந்த ஒரு இதொன்று இருக்கு, பிரதீப் அண்ணா விடயத்துல இந்த பிக் பாஸ் டீமும் சரி கமல்ஹாசன் அவர்களும் சரி பண்ணது ரொம்ப இடிக்குது. இது வந்து மறக்கவும் முடியாது, மறக்கவே முடியாது அன்டில் அவருக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும். ஏன்னா அவருக்கு ஒரு தவறான ஒரு முத்திரை வந்து குதிக்க வைக்கப்பட்டிருக்கு பெண்கள் விடயத்துல இவர் சேஃப்டி இல்லைன்னு. அந்த புள்ளி கேங்ஸ் சொன்னதை வச்சு, அதாவது குற்றம் சுமத்தியவர்களை தண்டனை வழங்குங்க, குற்றவாளி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி. அதாவது இவர் மேல ஒரு குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, இவர் குற்றவாளியா இருக்காரு, ஆனா இவர் வந்து இவரோட தரப்ப நியாயத்தை வந்து பேசக்கூடாதான். இப்படி ஒரு கேவலம் எந்திலேயும் நடக்கல, கேவலம் என்ற மீனிங்லெஸ் ஒரு இது ஒண்ணு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள அங்க நிறைய விடயம் இடிக்குது. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து சல்மான் கான் சார் அவர்கள் இப்ப நடந்து கொண்டிருக்க பிக் பாஸ் சீசன் ஹிந்திலேயே சொல்லியிருப்பாரு, ஒருத்தரை வெளியில அனுப்புற ஒரு இது இது வந்து மக்களுக்கு மட்டும்தான் இருக்கு, மக்கள் ஓட்டுக்கு தான் இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்களுக்கு இல்லைன்னு. ஸோ கமல்ஹாசனுக்கே சல்மான் கான் அவர்கள் இது ஒரு பதிலடி கொடுக்கிற விதமா தான் கடவுளே இந்த விடயத்தை வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. இப்ப நான் ஒரு ப்ரோக்ராமர், இப்ப நான் ஒரு கோடிங் எனக்கு என்ன வேணுமோ நான் அப்படி ஒரு கோடிங்கை வந்து நான் எழுதுவேன், சரியா? அதே மாதிரி கடவுள் வந்து நம்ம எல்லாரையும் வச்சு ஒரு கோடிங் எழுதி கொண்டிருக்காரு. அப்ப கமல்ஹாசன் அவர்கள் பண்ண ஒரு அநியாயத்துக்கு பதிலடி கொடுக்கிற விதமா தான் ஹிந்தி பிக் பாஸ்ல ஒரு விடயத்தை வந்து பண்ணியிருந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு மூணு வீக்குக்கு முதல் அபிஷேக் அப்படின்ற ஒருத்தருக்கு வந்து வீட்டுக்குள்ள இருக்க கேப்டன் வந்து நீ வெளியில போகணும், அதாவது பிக் பாஸ் ஒரு பவரை கொடுக்க நீங்க வெளியில போ அப்படின்னு சொல்ல அவர் வெளியில போயிட்டாரு. ஆனா சல்மான் கான் சார் வந்து இது நியாயமே இல்லை, மக்கள் தான் நீங்க நீதிபதி, அவங்க யார் இருக்கணும் விரும்புறாங்களோ அவங்க இருக்கணும், யாரு போகணும்னு சொல்றாங்களோ அவங்க போகணும், நீங்க முடிவெடுக்கலாதுன்னு சொன்னாங்க. அப்ப அதுவே வந்து ஒரு அநியாயமா இருக்கு. போட்டியாளர்கள் கையில இவர் தீர்ப்பை கொடுத்து அநியாயமா ஒரு ப்ரூவ்மே இல்லாம வெளியில அனுப்பினது, அதுவும் உமனுக்கு சேஃப்டி இல்லைன்னு ஒரு பாவத்தின் பாவம் இது ஏழு ஏழு ஜென்மத்துக்கு தொடரும். சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த ரெட் கார்டு வழங்கின நபர்கள் வந்து எந்த ஷோக்குமே வரக்கூடாதா அப்படின்ற மாதிரி இப்ப சில பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா அது பிரதீப் அண்ணா அவர்களுக்கு மட்டும்தான் அது அப்படி இருக்கு. இந்த சீசன் பிக் பாஸ் தமிழ்ல மூணு பேருக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. ஒன்னு சீசன் டூ மகத் ராகவேந்திரா அவர்கள், இன்னொன்னு சீசன் த்ரீ சரவணன் அவர்கள், அடுத்தது நம்ம பிரதீப் அண்ணா அவர்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரதீப் அண்ணா அவர்களுடைய ரெட் கார்டுமே ரெட் கார்டும் சரி, சரவணன் அவர்களோட ரெட் கார்டுமே சரி, எதுக்குடா கொடுத்தீங்க அப்படின்னு தான் இருக்கு. சரிங்களா? அதுலயும் பிரதீப் அண்ணா கொடுத்தது அநியாயத்தின் அநியாயம். சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள மகத் ராகவேந்திரா அவர்கள் மும்தாஜ் அவர்களிடம் நிறைய இதுகள் பண்ணியிருந்தாரு, அநாகரிகமா நடந்துக்கிட்டாரு. அது அது அவருக்கு கொடுத்தது அக்செப்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆனா அப்படிப்பட்ட நபரே பிக் பாஸ் சீசன் டூ சார்ந்த நிறைய விடயங்கள்ல வந்திருக்காரு. பிக் பாஸ் கொண்டாட்டம், அப்புறம் பிக் பாஸ் ஜோடியல் நிகழ்ச்சி, அப்புறம் ஈவன் பிக் பாஸ் வீட்டை கெஸ்ட் கெஸ்ட்டு, அப்புறம் அந்த பிக் பாஸ் சீசன் டூ எல்லா போஸ்டர்ஸ்லையுமே அவருடைய இதுகள் வந்து தவறாம வந்திருக்கு. ஆனா ஆனா பிரதீப் அண்ணா விடயத்துல அவருடைய அந்த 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 ஒரு வச்ச ஃப்ரேம்ல கூட அவரோட போட்டோ வரக்கூடாது அப்படின்னு. இனி பிக் பாஸ் கொண்டாட்டம் வரப்போகுது, ரெண்டு நாள்ல ரெண்டு வீக்ல வரப்போகுது. எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கு இல்லை அப்படின்னா மோஸ்ட்லி பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக் இல்லாட்டா பிப்ரவரி செகண்ட் வீக் வந்து இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் வந்து வரப்போகுது. அதுக்கு வந்து பிரதீப் அண்ணாக்கு தடை அப்படின்னா நமக்கு தகவல். அது மட்டும் இல்லாம இந்த பிக் பாஸ் சீசன் செவன் சம்பந்தமான எந்த கெட் டுகெதர்லையும் அவருக்கு அனுமதி இல்லை அப்படின்னு. அப்ப மகத் ராகவேந்திராக்கு ஒரு நியாயம், பிரதீப் அண்ணாக்கு ஒரு நியாயமா? மகத் அவர்கள் வந்து ஒரு பணக்காரர், பிரதீப் அண்ணா ஏழை. ஸோ அதானா என்னங்கடா நியாயம் அப்படிதான் இருக்கு. அடுத்தது இந்த விதிமீறல் என்றதுதான் இதுக்குள்ள அடங்கும் ரெட் கார்டு அப்படின்னா. அப்ப ரவீனாவும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதிமீறல் மீறி இருக்காங்க. முக்கியமா இந்த ஒரு ஒரு அவங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி போட்டு ஒன்று வந்தாங்கல்ல அம்மா, அப்ப அவங்க வந்து பேசினாரு பிக் பாஸே ஓன் பண்ணுவாரு. ஆனா அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணல. சரி அதை விடுங்க. அதுக்கப்புறம் கெஸ்டா வந்தாங்க. கெஸ்டா வந்து எல்லா விடயத்தையும் போட்டு வைப்பாங்க. அப்ப பிக் பாஸ் வந்து ஓன் பண்ணுவாரு. ஸோ ஆனா திரும்ப வந்து வீட்டுக்குள்ள வந்து அனுப்புவாரு. ஸோ இப்படி அந்த ஃபேவரிசம், நான் ஆரம்பத்தில் சொன்னது போல ஃபேவரிசம், குரூப்பிசம், நேப்பட்டிசம் வந்து தலை தூக்கி வந்து இங்க ஆடிக்கொண்டிருக்கு. ஸோ பட் எல்லா சக்தியையும் விட பெரிய சக்தி கடவுள் சக்தி, மக்கள் சக்தி. இந்த ரெண்டு சக்தியுமே பிரதீபண்ணா பக்கம் இருக்கு. உண்மை வெல்லும். சரிங்களா? இப்பதான் பல நியூஸ் சேனல்கள் கமல்ஹாசன் பண்ண அநியாயத்தை பத்தி பேசி கொண்டிருக்காங்க. Wait and watch. Okay மக்களே, அடுத்த விடயம் தமிழ் செல்வி. ஸோ இன்று காலையில இருந்து, ஏன்னா இன்று விஜய் டிவியில் போட போற எபிசோட் காலையிலே வந்து போட்டுட்டாங்க. ஜோடி ஆயு ரெடியில தமிழ் செல்வி அப்படின்றவங்க வந்து பல மக்களால பேசப்பட்டு வர்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப அவங்களுடைய கான்ஃபிடன்ட் லெவல் தான் ஒருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸை வந்து பெஸ்ட்டாக கொடுக்கும். பன்னெண்டு பேர் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க நேத்தும் இன்னைக்கும் ஜோடி ஆயுர் ரெடியில. அதுல தமிழ் செல்வி அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் அவங்கள பல பேருக்கு தெரியாது. அவங்க வந்து ஒரு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு photographer, traveller, actor, stunt artist, அப்புறம் வந்து இப்படி தன்னைத்தானே செதுக்கின ஒரு செல்ஃப் மேட் சூப்பர் ஸ்டார். சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு வாழ்கின்ற ஒரு பொண்ணு. ஸோ எப்பயுமே ஒருத்தங்க நேர்மையா இருந்தாங்கன்னாலே பல பேருக்கு பிடிக்காது. கையை கட்டிக்கிட்டு ஆமாயா ஆமாயா அப்படின்னா தான் ரவீனா அவர்கள் வந்து எப்பயும் சிரிச்சு கொண்டு இருப்பாங்கல்ல, அவங்களே சொல்லுவாங்க நான் சிரிக்கிறேன் அப்படின்னா நான் திட்டம் போடுறேன் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கிற நபர்கள் தான் பல பேருக்கு பிடிக்கும் போல இருக்கு. சரிங்களா? ஓகே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்படி தன்னைத்தானே செதுக்கி முன்னுக்கு வந்த நபர் தான் தமிழ் செல்வி அவர்கள். அப்போ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இந்த நாப்பட்டிசம் ஃபேவரிசம் குரூப்பிசத்தில் போறவர்கள் வந்து ஆல்ரெடி நாங்க தான்டா அப்படின்ற மாதிரி இருப்பார்கள். உள்ளுக்குள்ளேயும் அவர்களை வந்து பெரிய ஒரு பின்பம் மாதிரி காமிப்பதற்கு நிறைய வேலைகள் நடக்கும். ரவீனாக்கும் அதான் நடந்துச்சு. ரவீனா ரசிகர் மன்றம், ரவீனாவோட கையில அந்த பேரை பச்சை ஊத்திட்டு ஒருத்தன், அப்புறம் பாட்டு பாடினாரு, நிறைய கிரிங் மொமெண்ட் நடந்தது. அதை பார்க்க பக்கா கிரிங்கா தான் இருந்துச்சு. யாரா நீங்களா அப்படின்னு தான் இருந்துச்சு. ஆ சரியா? ஸோ பிக் பாஸ் ஷோல கழுவி ஊற்றப்பட்டு வெளியில போன நபர் தான் ரவீனா. ஸோ ரசிகர் மன்றம் பண்ணி இவங்க கிரிங் மொமெண்ட் பண்றாங்க. சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்போ ஒரு மூணு மில்லியன் ஃபாலோவர்ஸோட உள்ளுக்கு போயிருக்காங்க. விஜய் டிவிலேயே ஒரு நாலஞ்சு ஷோல வந்திருக்காங்க. அப்ப பன்னெண்டு பேர் அவங்க தானே டாப்ல இருக்கணும் என்றதான் பல பேரோட எண்ணம். ஆனா அதை அடிச்சு நொறுக்கிற அளவுக்கு தமிழ் செல்வி அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ், அவங்க அந்த முக்கியமா அவங்க ஒரு ஒரு டான்ஸ் அப்படி அன்னைக்குள்ள டான்ஸ் மட்டும் இல்லை, அந்த கொரியோகிராஃபர் அவங்க வந்து கலரிங் எப்படி பண்ணியிருந்தாங்க, பாட்டு செலெக்ஷன் எப்படி இருந்துச்சு, ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் எப்படி இருந்துச்சு, ப்ராப்பர்ட்டி எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த எல்லா ஒட்டுமொத்தமாகவே தமிழ் செல்வி அவர்களும் அப்புறம் அவங்களுடைய கொரியோகிராஃபர் சசி மாஸ்டர் அவர்களும் பெஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. யாருமே எதிர்பார்க்கல ஒரு ஃபினாலேக்கு ஒரு செமிஃபைனலுக்கு எப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களோ அப்படி தரமாக பண்ணியிருந்தாங்க. அப்போ அதை பார்த்துட்டு நம்ம இப்படி பண்ணலையேன்னு போட்டு பல வயிறு எரியுது. முக்கியமாக ரவீனாவோட சப்போர்ட்டர்ஸ் தான் அப்படின்னு இவங்களே வந்து தமிழ் செல்வி அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸுக்குள்ள விஜய் டிவி யூடியூப் சேனல்ல போட்ட பர்ஃபார்மன்ஸுக்குள்ள கதறி கொண்டிருக்கானுங்க. சரிங்களா? இது எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஆரம்பத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல வரைக்குள்ள nineteen seventy six and nineteen seventy செவன்ல அவருடைய வளர்ச்சியை பார்த்து பல பேர் கதற கதற ஆரம்பிச்சானுங்க. கருப்பா இருக்காரு இவரெல்லாம் ஹீரோவா, நான் வா தமிழ் பேச தெரியல இவரெல்லாம் ஹீரோவா அப்படின்ற மாதிரி நிறைய கதற ஆரம்பிச்சாங்க. இவங்க கதற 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 அவர் டொப்ல போனாரு. ஸோ நான் அப்படித்தான் தமிழ் செல்வி அவர்களை பார்த்து இவங்க கதற நான் பார்க்குறேன். ஸோ தமிழ் செல்வி அவர்களுக்கு இது சிறந்த ஒரு ஆரம்பம். கண்டிப்பா இந்த ஷோல தமிழ் செல்வி அவர்கள் கலக்குவாங்க அப்படி என்பது என்னுடைய வியூ. சரிங்களா? ஸோ இது இன்று நடந்த விடயங்களோட ஒரு தொகுப்பு நான் வழங்கியிருக்கேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.